Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். அக்கா தமிழிசை அவர்கள் வந்துட்டு ப்ரெஸ்காரங்கிட்ட ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் கண்டிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் எல்லாம் இணையதளத்தில் பா பார்த்துருப்பீங்க. என்ன பேசியிருக்காங்க, எதுக்காக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஆதரவு கொடுத்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகும். அதாவது அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா அந்த காணொலியை உங்களுக்கே நான் போட்டு காட்டுறேன், பாருங்கள்.
அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்னும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கலையே, நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனா மொத உங்க இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
பார்த்துட்டிங்களா என்ன பேசியிருக்காங்கனாக்க, இணையதளவாசிகளை அடக்கி வைங்க, என்னுடைய முகத்தை வந்து விகாரமாக போட்டிருக்காங்க, அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்காங்க. இன்னொரு இன்னொன்று சொல்லியிருக்காங்க, என்னை பரட்டன்னு சொல்லிட்டு, அது இந்த காணொலியில் இல்லை, என்னை பரட்டன்னு சொல்லிட்டு எல்லாம் இணையதளத்தில் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க, நக்கல் நையாண்டி பண்ணுறாங்க. இது ஒரிஜினல் முடி தான், பரட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ரொம்ப அழகின்னுலாம் நான் சொல்லிக்கல, நாங்கள் மக்கள்கிட்ட இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காங்க. அக்கா அவர்கள், தமிழிசை அக்கா அவங்க வந்துட்டு எதிர்முகாமில் எ நமக்கு எதிர்கொள்கையில் இருந்தாலும், நமக்கு அவங்க கொள்கை ஏற்புடையதாக இருந்தாலும், அக்கா சொன்னது நூற்றுக்கு நூறு சரியாக தான் பேசியிருக்காங்க. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அக்கா அவங்க தமிழிசை அவர்கள் பேசியது மிகவும் சரி என்று தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்காக தான் இந்த காணொலி பண்ண போகிறோம். ஏனென்றால் ஒரு ஒருத்தருடைய திறமையும் ஒரு கேரக்டரை வந்து ஒருத்தருடைய கேரக்டரை வந்து அனலைஸ் பண்ணணுன்னாக்கா அவங்க உருவத்தை வச்சோ அழகை வச்சோ ஒருத்தரோட கேரக்டரை வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது, எடை போடக்கூடாது. அவங்களுடைய திறமை என்ன, அவங்களுடைய செயல்பாடு என்ன, என்ன பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, அதை வச்சு தான் அவங்கள பற்றி நம்ம வந்துட்டு ஒருத்தரோட கேரக்டர் பற்றி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வெளிப்புற தோற்றத்தை பற்றி நம்ம எப்போதுமே கேர் பண்ண, அவங்க அழகாக இருக்காங்களா, அசிங்கமாக இருக்காங்களா, எப்படி இருக்காங்க, ஊனு மா மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களா, அந்த மாதிரி நம்ம யாரையுமே வந்து எடை போடக்கூடாது.
அவங்க என்ன, அவங்க மக்களுக்கு அவங்களால என்ன நன்மை நடக்குது, என்ன தீமை நடக்குது, அதை வச்சு தான் அவங்கள நம்ம வந்து விமர்சனம் பண்ணணும். முதல்ல இது உருவக்கேலி என்பது நம்ம திராவிட கொள்கை உள்ளவங்களுக்கு அதை வந்து உண்மையாலும் பெரியாரிஸ்ட்டுங்க, உண்மையாலும் திராவிட கொள்கையை உள்வாங்கினவங்க அந்த உருவ கேள்வி கேலியை வந்து ஒரு நாளும் ஏற்க மாட்டாங்க. அந்த வகையில் பார்த்தோமாக்க இன்று பெரியார் இருந்தாலோ ஐயா கலைஞர் இருந்தால் அறிஞர் அண்ணா இருந்தாலும் இந்த உருவ கேலியை வந்து ஒரு நாளும் ஆதரிக்க மாட்டாங்க. முதல் ஆளாக அவங்க தான் வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. இன்று நம்முடைய முதல்வர் அவர்கள் கூட ஒரு நாளும் யாரையும் இது வரைக்கும் உருவக்கேலி முதல்வர் அவர்கள் செஞ்சதில்லை. அப்படி செய்கிறவங்களையும் கண்டிச்சிருக்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தமிழிசை அக்கா அவர்கள் யாரை சொன்னாங்க என்னன்னு நமக்கு தெரியல. அவங்க பொதுவாக இணையதளவாசிகள்னு சொல்லியிருக்காங்க. அந்த இணையதள இணையதளத்தில் இயங்குவதற்காக நாம் இப்போ வந்து பேச போகிறோம். ஏனென்றால் ஒரு பொதுவாக ஒரு அரசியல்வாதி என்றால் தியாகம் பண்ணணும், விட்டு கொடுக்கணும், ஒரு பெரிய ஒரு கடுமையான ஒரு இந்த அரசியலில் வந்து போராடி பல பேர்த்து கூட போராடி வெற்றி பெற்று ஒரு கவர்னர் அளவுக்கு வரணும் அப்படின்னாக்க உழைப்பு அந்த அளவுக்கு இருக்கணும், கடுமையான உழைப்பு இருக்கணும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, உழைப்பு இல்லாமல் அந்த இடத்துக்கு வர முடியாது. கவர்னர்ன்ற ஒரு, அதுவும் அவங்க வந்து ரெண்டு மாநிலத்தில் கவர்னராக இருந்தவங்க, மாநில பிஜேபி கட்சியோட மாநில தலைவராகவும் இருந்தாங்க. அப்போது ஒரு அரசு அந்த அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்கிறாங்கனாக்கா எந்த அளவுக்கு அவங்களுடைய உழைப்பு இருக்கும் அதை நம்ம பார்க்கணும். பொதுவாக அரசியல்வாதினாவே பல்முகை திறமை பன்முக திறமை வாய்ந்தவங்களாக இருக்கும் இருப்பாங்க. அரசியலில் பொது வாழ்க்கையில் வரவங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் நிறையா இருக்கும். அவமானங்களை சந்திக்கணும், இன்னும் உழைப்பு இருக்கணும், இந்த மாதிரி நிறைய நெருக்கடிகள் இருக்கும். ஆண்களுக்கே இருக்கும்போது அப்போது பெண்களுக்கு எவ்வளவு நெருக்க, இந்த அரசியலில் பயணிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் அரசியலில் எவ்வளவு இடர்பாடுகள் இருக்குது, எத்தனை ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து வராங்க அப்படின்றது அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பெண்கள் வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பொது வாழ்க்கைக்கும் வராங்கனாக்கா அவங்களுக்கு எவ்வளோ சுமைகள் இருக்கும், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி அந்த இடத்துக்கு வராங்க அப்படின்றது ஒவ்வொரு பெண்ணும் கண்டிப்பாக ஒரு உணர்ந்திருப்பாங்க. அரசியலில் இருக்கிற பெண்களும் சரி ஆண்களும் சரி உணர்ந்திருப்பாங்க. அப்போ அவ்வளவு போராட்டங்களை கடந்து தான் ஒரு பொறுப்புக்கோ பதவிக்கோ வர முடியும். அப்படியெல்லாம் கடினமாக உழைத்து வரவங்கள ஒரு உருவ கேலியை வச்சு இந்த மாதிரி இழிவுபடுத்தலாமா? அது எந்த எவ்வளோ ஒரு தவறான விஷயம். அதை எந்த ஒரு தலைவர்களும் இது வரைக்கும் உருவ கேலியை வந்து ஏற்றுக்கொண்டதே இல்லை.
அதுக்கு தான் ஐயா பெரியார் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்காகவே ஒரு புத்தகமே வந்து பெண்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் திருமண முறை எப்படி இருக்கணும், பெண்களோட திருமண முறை, அவங்க எப்படி உடை உடுத்தணும், எப்படி எப்படியெல்லாம் பெண்களை வந்து மரியாதையாக நடத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து பல்வேறு கூட்டங்கள் பேசியிருக்காங்க. அந்த கூட்டங்கள் மூலமாக புத்தகங்களே போட்டிருக்காங்க. அந்த புத்தகங்களை நான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு என்ன புத்தகம்னு பார்த்தா பெரியார் களஞ்சியம் என்ற ஒரு புத்தகம். இந்த ப புத்தகத்தில் பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு திருமணங்களில் போய் ஐயா பேசுனது எல்லாம் இந்த தொகுப்பாக பெண்களுக்காக பேசின தொகுப்பு வந்து இது வந்து பெரியார் களஞ்சியம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டும் போட்டு இருக்குது. அதில் நான் ஒரு சின்ன குறிப்பை மட்டும் படிக்கிறேன். இந்த முடிஞ்சால் இந்த புத்தகத்தை வாங்கி அனைத்து பெண்களும் வாங்கி படித்து, பெண்களும் படிக்கலாம் ஆண்களும் படிக்கலாம். இதில் வந்து ஆண்களும் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் இந்த புத்தகத்தை வாங்கி ப படிங்க, பெரியார் களஞ்சியம் அப்படின்ட்டு. நான் அதில் வந்து இதில் இருக்க ஐயா என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே நான் படிக்கிறேன். அதில் தலைப்பு வந்து புத்தகத்துக்கு தலைப்பு வந்து பாகத்துக்கு தலைப்பு வந்துட்டு தொகுதிக்கு நான் பக்கம் வந்து நாற்பத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. பெரியார் ப களஞ்சிய புத்தகத்தில் பக்கம் நாலா நாற்பத்தி நாலாம் பக்கத்தில் இருக்குது. பெண்கள் மானத்தை விட அலங்காரமே விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதிக்கு இந்த பா பாடத்துக்கு வந்துட்டு இந்த தொகுப்புக்கு தலைப்பு கொடுத்துருக்காரு. இதில் வந்து ஆண்கள் எப்படி இருக்காங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிற ஆண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொது வாழ்வில் சம்பந்தப்பட்டு மேன்மையும் லாபமும் அடைந்து முன்னுக்கு வந்த விள விளம்பரம் பெற்று இருக்கிற ஆண்கள் எல்லாம் அவரவர் வீட்டு பெண்களை வீட்டில் திரை போட்டு பூட்டி வைத்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்துட்டு வீட்டில் திரை போட்டு பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களை சொல்கிறாங்க. அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிற ஆண்களை பெண்களை வந்து வீட்டில் திரை போட்டு பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெண்கள் வந்துட்டு இதில் வந்து உடை மேலே இது மாதிரிலாம் எப்படி ஆ ஆர்வமாக இருக்காங்க அப்படின்றதையும் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அவ்வளவும் நான் சொல்ல விரும்பல, ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் நான் எடுத்து பேசுகிறேன். பக்கம் நம்பர் நாற்பத்தி ஏழில் சொல்கிறாரு, பெண்கள் சமூகம் முன்னேற வேண்டுமானால் இந்த சிறுகுணம் முதலில் மாற வேண்டும்.
இதற்கு பதில் படிப்பும் பகுத்தறிவும் உலக அனுபவமும் ஏற்பட வேண்டும். தன்னம்பிக்கையும் துணிவும் ஏற்பட வேண்டும். ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் பொது நன்மைக்கும் உழைக்க வேண்டும் என்கிற ஆசையும் சௌகரியமும் இருக்க வேண்டும். ஆக ஆபாச சிங்காரிப்பு ஒரு நாளும் பெண் நலத்திற்கு இடம் கொடுக்காது, சறுக்கி விட்டாலும் விட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆபாச சிங்காரிப்பு அலங்காரம் வந்துட்டு பெண்களுக்கு ஒரு நாளும் நலத்திற்கு உடம் இடம் கொடுக்காது, சறுக்கி விட்டாலும் விட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எப்படி இருக்கணும்னா பகுத்தறிவோடும் சமூகம் முன்னேற வேண்டுமானால் இந்த பெண்கள் இந்த சமூகம் முன்னேற வேண்டுமானால் பெண்கள் வந்து படிப்பு, பகுத்தறிவு, உலக அனுபவம் ஏற்பட வேண்டும்னு சொல்லிட்டு பெண்கள் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பெண்கள் வந்து ஆடை அபகரணங்கள் எப்படி அதெல்லாம் அணிவறதுனால என்ன பயன் அப்படின்ட்டு பல்வேறு காரத்தை இங்கே வந்து உதாரணமாக சொல்லியிருக்காரு. அப்போது பெரியார் அவர்களே பெண்களை வந்து உருவ கேலி பண்ணாமல் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பகுத்தறிவோடு இருங்க, அப்படிதான் பெண்களை வந்து இருக்கணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. அப்போது திராவிட இயக்க கொள்கையை உள்வாங்கி வந்த நாம் எந்த ஒரு பெண்களையும் உருவ பெண்களை மட்டும் இல்லை, அது யாராலும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருக்காங்களோ ஒல்லியாக இருக்கிறாங்களோ குண்டாக இருக்காங்களோ எப்படி இருந்தாலும் உருவ கேலிங்கிறது அதை நம்ம வந்து ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவங்களுடைய செயல் என்ன பேசுகிறாங்க என்ன செய்கிறாங்க, அதனால் மக்களுக்கு நன்மை நடக்குதா தீமை நடக்குதா, இப்படி தான் நம்மளுடைய விமர்சனங்கள் இருக்கணுமே ஒழிய அந்த விமர்சனமும் மிக நாகரிகமாக இருக்க வேண்டும். இன்றைக்கி எல்லாத்து கையிலையுமே வந்துட்டு சொல்லப்போனால் ஒவ்வொருத்தரும் வந்து செல்லு வச்சிருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஊடகவியாளர் என்று தான் நம்ம வந்து சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்க அவங்களுடைய கருத்துக்களை உடனுக்குடனே பகி பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய இந்த நவீன உலகத்தில், இந்த இணையதள உலகத்தில் நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கருத்தை பகி பகிர்ந்துக்கும் போது நாகரிகமாகவும் அறிவோடும் யாரை யாருடைய மனசும் புண்படாதவாறு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் குறிப்பாக அரசியலில் பயணிக்கிற பெண்கள் அவங்க பல்வேறு தடைகளை தாண்டி தான் வெளியே வராங்க, பல் ஏச்சு பேச்சுக்களை வாங்கி கொண்டு தான் வெளியே வந்து மக்கள் பணியாற்ற வராங்க. அப்படிப்பட்ட பெண்களை தரக்குறைவாக பேசுவது அநாகரிகமான செயல் என்று கே சொல்லிக்கிட்டு நம்ம ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதையே நம்ம வாழ்க்கை துணையாக எடுத்துக்கொண்டு இந்த காணொளி பார்க்குறவங்கள நீங்கள் வந்து பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.